Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான the rising of the shield hero season 4 episode 8 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்லேருந்து ஸ்டோரி லைன் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக போகும் அண்ட் நிறைய டீட்டெயில்ஸையும் கொடுத்துருப்பாங்க. சில விஷயங்கள் கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் சில விஷயங்களை பார்த்தே புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது rising of the shield hero season 4 episode 8. இப்போ அந்த லைட் ஹவுஸும் பேரியரும் அவங்க கண்ட்ரோலுக்கு வந்துடுச்சு. வெற்றியில் எல்லாரும் ஜெயிச்சதுனால சரக்கடிச்சு தூங்கிட்டு இருக்காங்க.
ர
ரஃப்டாலியாவை தான் அதுக்கு ஹெட்டாக போட ட்ரை பண்ணுறீங்களா நம்ம ஹீரோ கேட்கவோ சாரி அப்படின்னு சொல்லி அந்த மேயர் சொல்கிறான். இப்படி சரக்கடிச்சு டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, நமக்கு நிறைய டைம் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ எம்பரர்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துவோம், இல்லை போய் அவங்கள கொன்னுட்டு கூட வருவோம்.
ர
பட் எனக்கு டைம் வேஸ்ட் பண்ணுறதுல தான் விருப்பம் இல்லை நம்ம ஹீரோ சொல்லிட்டு எம்பரர் எங்கே இருப்பாங்கன்னு கேட்டால் ஓல்டு கேபிட்டலில் தான் ஆக்சுவலி எம்பரர் இருக்கணும். பட் இப்போ நியூ கேபிட்டல்னு சொல்லி வேற ஒரு இடத்துல தான் எம்பரர் இருக்காரு.
படு
ஓல்டு கேபிட்டல் நம்ம இப்போ கைப்பற்றுறது தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா த்ரோன் சக்சஷன் அந்த இடத்துல தான் நடக்கும். அந்த ரிச்சுவலை பண்ணிட்டா ரஃப்டாலியாவிலையும் அதுக்கப்புறம் பிளெஸிங்கை யூஸ் பண்ண முடியும்னு சொல்லவும் அட்வைசர் மாக்கினா தான் எம்பரரா அந்த நியூ கேபிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்கான்னு சொல்லவும் ஸோ எல்லாமே அவளோட வேலை தானான்னு சரி நான் கேட்கவா ஆமா அவ ரொம்பவே ஈவல் அப்படின்னு மேயர் சொல்றான்.
அந்த
நம்ம லைட் ஹவுஸை கைப்பற்றிருக்கோம், கண்டிப்பா அவன் நம்மளை அட்டாக் பண்ண ஏதாச்சும் பண்ணுவாள்ல நம்ம ஹீரோ கேட்கறான். மேக்கா அவுட் ஃபிட்டை போட்டு ரஃப்டாலியாவை பரேட் பண்ண சொன்னா மக்களுக்கு கொஞ்சம் சேர்ஃபுல்லா இருக்கும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அதுக்குள்ள பார்த்தா வெளியே இன்னொரு பிரச்சனை கிரியேட் ஆகுது. என்ன சவுண்டுன்னு எல்லாரும் ஓடி போய் பாக்குறாங்க. எனிமீஸை வச்சு ஆல்ரெடி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா நம்ம ஹீரோ பார்த்தா ஒரு ஸ்ட்ரெயின்டான எனர்ஜியை நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு அட்லா சொல்றா. மாஸ்டர் அங்க பாருங்க அப்படின்னு ஃபீலோ காமிக்கிறா.
ட
இடம் ஓல்டு பரியல் மவுண்ட் ஆச்சே அப்படின்னு சொல்லி மேயர் பாக்குறான். ஸ்னேக் மான்ஸ்டர் அட்டாக் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லவும் கவர்மெண்ட் இதுக்கு மேல பின்வாங்க போறதில்லன்னு நினைக்கிறேன்.
சோ
சீல் பண்ண மான்ஸ்டரே ரிலீஸ் பண்ணிருக்காங்களான்னு முரசாமா வந்து பாக்குறேன். அது என்ன சீல் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா ஆம்பளைங்களுக்குலாம் நான் பதில் சொல்ல மாட்டேன்னு முரசாமா சொல்லவும் அப்ப எனக்கு சொல்லுவீங்களான்னு சரி நான் போய் கேட்கவோ உங்களுக்கு சொல்லாமையா அந்த மவுண்டன் ஒரு ஓல்டு ரோயன் பயங்கரமான மான்ஸ்டர்லாம் அந்த இடத்துல தான் சீல் பண்ணி வைப்பாங்க.
ர மோ பை
அஃபிஷியலி எம்பரர் அதை டிஃபீட் பண்ணதா ஒரு ஸ்டோரி இருக்கு. பட் இப்போ இதை பார்த்தோன்னே தெரியுது ஆப்வியஸ்லி அந்த கதை போய் தான். நான் கவர்மெண்டோட ஒரு ஃபேவரட் பிளாக் ஸ்மித்ங்கிறதுனால எனக்கு மட்டும் தான் சில உண்மைகள் தெரியும்.
மான்
மான்ஸ்டர்லாம் இங்க சீல் பண்ணதே இந்த குவேட்டன்லோட பேரியரை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு தான். ஊருக்குள்ள இதே மாதிரி நிறைய ருவைன்ஸ் இருக்கு. அதோட பேரியர் எல்லாத்தையும் அவங்க டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்கன்னா இந்த மொத்த இடத்தையுமே அதை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி முரசாமா சொல்றான்.
ந
அண்ட் எம்பரருக்கு இந்த மான்ஸ்டர் எல்லாம் பிடிக்குங்கிறதுனால சாகரா எம்பரர் ஸ்டோன் பிளஸிங் அதுக்கு கொடுத்துருக்கான்னு சொல்லவும் அந்த எம்பரர் என்ன முட்டாளா ரிவைவ் பண்ணது மட்டும் இல்லாம பிளஸிங் கொடுத்துருக்கானா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறோம்.
மோ ர
நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டியோ கூட ரஃப்டாலியா மட்டும் இதை தோக்கடிச்சிட்டானா சிட்டிசன்ஸாவா ப்ரொடெக்ட் பண்ண மாதிரியும் ஆச்சு. மொத்த கண்ட்ரிக்கும் ரஃப்டாலியாவை பத்தி தெரியும், நமக்கு சப்போர்ட் நிறைய கிடைக்கும் நம்ம ஹீரோ சொல்றோம்.
ப
நம்ம எல்லாரும் கவர்மெண்ட்டை எதிர்க்கிற ஒரு ரெவல்யூஷனரி ஆர்மி டவுனை ரீச் பண்றதுக்கு முன்னாடி அந்த மான்ஸ்டர் கொல்லணும் கேலியன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கூப்பிட்டு நாங்க ஃபர்ஸ்ட் போறோம், நீங்க எல்லாரும் சீக்கிரம் அந்த இடத்துக்கு வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவா அவன் ஆளுங்களோ ஃபாஸ்டா அந்த இடத்துக்கு போறாங்க.
டு க
கேலியனை என்ன பீட் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீலவோ ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்கா.
க
லேடிஸ் பிரச்சனைனா பயப்படாம ஓடி வந்துருங்க அப்படின்னு முரசாமா கத்திட்டு இருக்கான். ஆக்சுவலி இது நிறைய ஸ்னேக் மான்ஸ்டர் இல்ல, ஒரு ஹைட்ரா, ஒரு பாம்புக்கு நிறைய தலைகள் இருக்கு. அண்ட் அது பிளஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால கண்டிப்பா அதோட பவர் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும்.
கு
அண்ட் நம்ம ஹீரோ அது கிட்ட போனா ஷீல்டோட பவரை கண்டிப்பா அது கம்மி பண்ண பண்ணு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த இடத்துல ஒரு டிராகானிக் பவர், கண்டிப்பா அது வாட்டர் டிராகனோட பவரா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு இடத்த பாக்குறாங்க.
நோ
இப்ப ஈட்ஸிக்கு கிட்டயும் வந்துட்டு ஒரு சாக்ரா எம்பரர் ஸ்டோன் வெப்பன் இருக்கு. அந்த மாசமுரா ஸ்ட்ராங்கான பிளாக் ஸ்மித் இவங்க எல்லாருக்குமே ஒரு வெப்பனை மேக் பண்ணி கொடுத்துருக்கு.
கு க
எனக்கு மட்டும் எந்த வெப்பனும் இல்லையே அப்படின்னு சொல்லி அட்லா வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அட்லா நீ ஈட்ஸுக்கு ரீசியா ஷைனுக்கு போயிட்டு ஹெல்ப் பண்ணு நம்ம ஹீரோ சொல்லிட்டு அட்லாவை மட்டும் பின்னாடி இருக்க சொல்றான். ஃபீலோ அண்ட் கேலியன் போயிட்டு அதோட தலையெல்லாம் துண்டா ஆக்குறாங்க.
பட் அது ஒரு ஹைட்ராங்கிறதுனால ஈஸியாக ரீஜென்ரேட் ஆயிருக்கு. ஃபோலோ இப்போ ஸ்ட்ராங்காக மாறிட்டான் அப்படிங்கிறதுனால வேற லெவலில் போயிட்டு அவனும் அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். மேபி அதோட உடம்ப அட்டாக் பண்ணா கரெக்டாக இருக்குமோ நம்ம ஹீரோ யோசிக்கவும் இவங்க நினைச்ச மாதிரியே பாடியை அட்டாக் பண்ண ஃபீலோ போனா டக்குன்னு அது ஒரு பேரியரை போட்டு ப்ரொடெக்ட் பண்ணுது. ஃபீலோ திரும்பவும் போயிட்டு அட்டாக் பண்ண போய் அந்த அட்டாக் மிஸ் ஆயிருது. ஃபீலோவை ஃபயரை வச்சு அட்டாக் பண்ணுவோம். டக்குன்னு நம்ம ஹீரோ போய் ஷீல்டு வச்சு தடுக்கிறான். அதோட 8 தலையும் ஒரே நேரத்தில் கட் பண்ணாதான் அது பாடியில் இருக்கிற பேரியர் டிசேபிள் பண்ண முடியும்னு கேலியன் சொல்லவும் ரஃப்டாலியா போயிட்டு அதோட மேஜிக்கல் ஸ்டோன் ப்ரொடெக்ஷனை கட் பண்ணுவா. மற்ற எல்லாரும் ஒரே நேரத்தில் அதோட தலையை கட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். டக்குன்னு ரஃப்டாலியாவும் போய் அந்த ஸ்டோனை கட் பண்ணி எடுத்துருக்கா. ஃபீலோ அது பாடியை அட்டாக் பண்ணி அந்த பேரியரை ஆக்டிவேட் பண்ண வைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பண்றா. அந்த பேரியரை ஆக்டிவேட் ஆகுது. செடினா இங்க ஒரு பெரிய அட்டாக்கு ரெடியாகி நின்றுட்டு இருக்கா. அட்லா ஈட்ஸ்கி அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதோட தலையை கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் சைனுமே சேர்ந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. ஒரு வழியா இப்ப அதோட எல்லா தலையும் சேர்த்து இவங்க கட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸ்டார் டஸ்ட் பிளேட் அப்படின்னு சொல்லி இப்ப ரஃப்டாலியா அதோட பாடியை கட் பண்ணுவோம். ஒரு வழியா இப்ப அந்த மான்ஸ்டர் இவங்க எல்லாரும் சேர்ந்து தோக்கடிச்சிட்டாங்க. இவங்க தோக்கடிச்சதுக்கு அப்புறமா லேட்டா தான் அந்த ஆர்மியா அந்த இடத்துக்கு வராங்க. அப்ப திடீர்னு பார்த்தா இன்னொரு எர்த்குவேக் வருது. அதோட பாடி வெடிக்க போதுன்னு நினைக்கிற, சீக்கிரம் எல்லாரும் ஓடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஆளுங்க அங்க இருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. நம்ம நினைச்சதை விடவும் நம்ம எதிரி ரொம்ப மோசமானவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லி செடினா பாக்குறா. பார்த்தா இன்னொரு ஹைட்ரா இப்ப அந்த இடத்துல வந்துடுச்சு. பட் இந்த தடவை அது ரொம்பவே பெருசாவோ இன்னும் ஸ்ட்ராங்காவோ வேற கலர்லயோ இருக்கு. சேம் அதே பிளான் தான். 8 தலையவோ வெட்டிட்டு அதோட பாடியை கட் பண்ணணும். பட் இந்த தடவை அதோட தலையை கட் பண்றதே ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இதுவுமே ஒரு டிராகன் டைப் தான் கேலியன் சொல்லுவோம். அப்படின்னா இதுக்கு ஒரு கோர் இருக்கும். அந்த கோரை கண்டுபிடிச்சு டெஸ்ட்ராய் பண்ணுமா நம்ம ஹீரோ பாக்குறான். அப்படின்னா அங்க வெளியே வந்து அட்டாக் பண்ற மான்ஸ்டர் எல்லாம் ஒரு எம்டி ஷெல் மாதிரி. இதையும் டிஃபீட் பண்ணாலும் இன்னொரு ஒரு மான்ஸ்டர் வரும். ஸோ அதோட கோரை தான் கண்டுபிடிச்சு டெஸ்ட்ராய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இது ரஃப்டாலியாவை மட்டும் தான் டார்கெட் பண்ணுது. மேபி அதுக்கு எம்பரரை பிடிக்கல, அதனால தான் ரஃப்டாலியாவை பார்க்கும்போது அதுக்கு அப்படி தோணுது போல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த ரெபலியஸ் ஆர்மி இதை ஹேண்டில் பண்ணும், நீங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மேயர் சொல்லவும் இது நீங்க கொன்னா கண்டிப்பா இதை விட இன்னும் ஸ்ட்ராங்கா வரும். ஸோ இதை கொல்லாதீங்க, அதுக்குள்ள நாங்க எப்படியாச்சும் கோரை கண்டுபிடிச்சு நாங்க டெஸ்ட்ராய் பண்றோம் அப்படின்னு நம்ம ஹீரோ ஒரு பிளானை போடுறோம். கண்டிப்பா அந்த பேரியர் இருக்கிற இடத்துல தான் கோர் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மரத்தை நோக்கி எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய அண்டர் கிரவுண்ட் இருக்கு. எல்லாரும் கீழே நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பா மேஜிக் இல்ல, அந்த ஏர்ல ஏதோ ஒன்று கலந்துருக்குன்னு சொல்லி மாஸ்க்கை போட்டு தான் நம்ம ஹீரோ எல்லாத்தையும் கூட்டிட்டு போறான். நம்ம சீக்கிரம் போலனா மத்த சீல்ஸும் ப்ரோக்கன் ஆயிரும் அப்படின்னு சொல்லி கேலியன் சொல்றான். கார்டினல் வெப்பனை எப்படி ஸ்ட்ராங் ஆக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு க்ளோ இருக்கு. ஹீரோவோட ஜாப்பனீஸ் லாங்குவேஜ்ல எழுதியிருக்கு. நம்ம ஹீரோவால மட்டும் தான் அதை ரீட் பண்ண முடியுது. அவங்க கார்டினல் வெப்பனை எப்படி ஸ்ட்ராங் ஆக்கணுங்கிற மெத்தடை மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணணும்னு போட்டிருக்கு. இதுதான் எனக்கு ஆல்ரெடி தெரியுமே. மேபி ரீட்ஸ்க்கு இதை ரீட் பண்ண வேற இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்னு நினைக்கிறேன் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். திடீர்னு அந்த இடத்துல இருந்து நிறைய தண்ணி வரவும் கேலியன் இவங்களை கூட்டிட்டு மேல பறந்து தப்பிக்கிறான். இப்பதான் உண்மையான அந்த மான்ஸ்டரே வெளியே வருது. பாடியில ஒரு பர்பிள் கலர் லைட் இருக்கு. அதுதான் அதோட கோர். அதை தான் டெஸ்ட்ராய் பண்ணணும் நம்ம ஹீரோ பாக்குறான். ரெட்ஸிக்கு அண்ட் மத்தவங்களால ரொம்ப நேரத்துக்கு அந்த ஃபேக்கான ஹைட்ராவையோ சமாளிச்சிட்டு இருக்க முடியல. ரஃப்டாலியா தான் அந்த கண்ட்ரியை ரூல் பண்ண போறா. ஸோ நிறைய இடங்கள் டேமேஜ் ஆகுறதுல எனக்கும் விருப்பம் இல்லை நம்ம ஹீரோ சொல்றோம். ஃபோல்க்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காமிச்ச மாதிரி இப்போ செடினாக்கு நம்ம ஹீரோக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காமிக்கவோ ஹீரோட பவரை யூஸ் பண்ணி இப்போ நம்ம ஹீரோ செடினாவை பீஸ்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண வைக்கிறான். போக அந்த சாக்ரா ஸ்டோனோட அந்த பவரும் சேர்த்து கம்பைன் ஆகி இப்போ செடினா பீஸ்ட் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறா. நஃபோமியும் நானும் இப்போ ஒன்னா கம்பைன் ஆன மாதிரி இருக்கு. இந்த பவர் இது ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செடினா தண்டர் கார்டு அண்ட் சீ கார்டோட பவரை சேர்த்து யூஸ் பண்ணி அந்த ஒரிஜினல் ஹைட்ராவை அட்டாக் பண்றதுக்கு போய்கிட்டு இருக்கா. ஒரே அட்டாக்ல அவ 8 தலையும் டெஸ்ட்ராய் பண்ணிருக்கா. ஃபர்ஸ்ட் செஞ்ச அதே பிளான் தான். ரஃப்டாலியா போயிட்டு அதோட ப்ரொடெக்ஷன் ஸ்டோனை கட் பண்ணி விட்டுறதா. இப்போ அதோட பேரியர் இல்லாம டேரக்டா அதோட பாடியை போயிட்டு ரஃப்டாலியா அட்டாக் பண்றா. ஒரிஜினல் மான்ஸ்டர் டெஸ்ட்ராய் ஆனதுனால ஃபேக்கா இருந்த அந்த மான்ஸ்டர் டெஸ்ட்ராய் ஆயிருது.
நம்ம ஜெயிச்சிட்டோம், இதே மாதிரி கண்டிப்பாக எம்பரர் அண்ட் அந்த மாக்கினாவையும் டிஃபீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மான்ஸ்டரோட கோர் அந்த இடத்துல இருக்கு. பட் அது ஒரு ஸ்வாடு ஃபார்ம்ல இருக்கு. கண்டிப்பாக அது கர்ஸ் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். ரெண்டுங்க இருந்தா அவனுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமே நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போது இதுதான் அதோட ரியல் பாடியா அப்படின்னு சொல்லி முரசாம அந்த இடத்துக்கு வந்து அசால்ட்டா அந்த ஸ்வாடை எடுக்கிறான். கத்திட்டு இருக்காம வாயை மூடுன்னு அந்த ஸ்வாடுட்டு அவன் சொல்லவும் அதுவும் இப்போ நார்மல் ஆகுது. நான் ஒரு பிளாக் ஸ்மித், எந்த வெப்பனாலையும் என்ன எதுவோ பண்ண முடியாது அப்படின்னு முரசாமா சொல்லவும் அதோட கர்ஸ் மற்ற வீல்டர்ஸை கண்ட்ரோல் இழக்க முடியாதபடி உங்களால பண்ண முடியுமா நம்ம ஹீரோ கேட்டா நான் ஏன்டா பண்ணும் நம்ம ஹீரோ ரஃப்டாலியா அதே கேட்கறா, தாராளமா என்னால பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்றான்.
ரஃப்
ரெவல்யூஷனரி ஆர்மி அண்ட் புது எம்பரர் மொத்த மக்களையும் காப்பாத்திட்டாங்க. இந்த நியூஸ் இந்த கண்ட்ரி ஃபுல்லா பரவும்.
உனக்கு.
எம்பரர் ஆகுறதுல விருப்பம் இல்லையா நம்ம ஹீரோ கேட்டா ரஃப்டாலியா கொஞ்சம் சோகமா இருக்கிறா. அண்ட் ஃபீலோவா அவங்க பார்த்துட்டு ஒரு ஹீரோ வழக்காருனா கண்டிப்பா இது ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்லி ஃபீலோ வச்சு ஏதோ ஒரு பிளானை போடுறாங்க. ஏன்னா ஃபீலோ ஒயிட் பிங்கிஷ் கலர்ல இருக்கிறது வந்துட்டு இவங்க கண்ட்ரி ஃபுல்லா இருக்கிற செரி பிளாசம் ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி இருக்கேன்னு அந்த ஆளுங்க யோசிக்கிறாங்க. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஆல்ரெடி இருக்கிற எம்பரர் இந்த ஹைட்ராவை டிஃபீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பொய்யாதான் கதையை பரப்பி விட்டுருக்கான். பட் உண்மையிலேயே இப்போ ரஃப்டாலியா அதை டிஃபீட் பண்ணிட்டா அப்படிங்கிற கதை வந்துட்டு கண்ட்ரி ஃபுல்லாக பரவும். புது எம்பரராக ரஃப்டாலியாவுக்கும் நிறைய பேர் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.